ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உயிர்த்த ஆண்டவரின் சமாதானம் உங்களோடும் உங்கள் வீட்டார் அனைவரோடும் என்றென்றும் இருப்பதாக. இயேசுவை தேடி இறைமக்கள் கூட்டம் கூட்டமாய் சென்றார்கள். அதுவும் அவர்களுக்கு அப்பங்களை வயிறார உண்ட பிறகு இயேசுவை தேடி போனார்கள். இவர்கள் இயேசுவை தேடி போனதனுடைய நோக்கம் என்ன? அவரை ஒரு அரசியல் மெசியாக மாற்றிவிட்டால் அவரிடம் இருக்கின்ற கடவுளின் சக்தியை பயன்படுத்தி கொண்டு உணவு உண்ணலாம், பொருட்கள் சேர்த்து கொள்ளலாம் என்ற ஒரு எண்ணம் அவர்களிடையே இருந்தது. எனவே அழிந்து போகின்ற உணவுக்காகவும் பொருளுக்காகவும் நீங்கள் ஆசைப்படாதீர்கள். வாழ்வு தருகின்ற அழிய முடியாத உணவுக்கே நீங்கள் ஆசைப்படுங்கள். அவரை ஒரு அரசியல் தலைவராக எப்படியாவது மாற்றிவிட்டால் அவரை பயன்படுத்தி கொண்டு அரசியல் ஆதாயம் தேடிக்கொள்ளலாம் என்று நினைத்து வந்த கூட்டம் அது. அரசியல் கடவுளை அரசியலாக்கவும் கடவுளை அரசியல் போல விற்பதும் இன்றைய காலகட்டங்களில் சர்வசாதாரணமாகிவிட்டது. தன்னுடைய அரசியலுக்காக, தங்களுடைய ஆதாயத்திற்காக கடவுளை இழுப்பதும், தங்களுடைய அரசியல் ஆதாயத்தை தேடுவதற்காக கடவுளை பயன்படுத்திக் கொள்வதும் இன்றைய காலகட்டங்களில் சர்வசாதாரணமாகிவிட்டது. ஆண்டவர் என்று சொல்லுகிறார், அழியா உணவுக்காக தேடுங்கள். எந்த உணவு நம்முடைய விசுவாசத்தையும் நம்முடைய முடிவில்லா வாழ்வுக்காகவும் நம்மை தயாரிக்கிறதோ அந்த உணவு ஆன்மீக உணவுகள். ஆன்மீக உணவுகளுக்காக நம்மையே நாம் தயாரிக்க வேண்டும். இந்த ஆன்மீக உணவுகள் எவை? திவ்ய நற்கருணை, இறை வார்த்தை, அதோடு கூடிய பக்தி முயற்சிகள், திருப்பலி, பல்வேறு ஜபமாலை, பல்வேறு விதமான உருள்தர் முயற்சிகள், பக்தி முயற்சிகள், இவைகள் அனைத்திலும் அவர்கள் நிற்கின்ற போது அவர்களுடைய வாழ்வில் கடவுளின் பிரசன்னம் வந்து ஏறும். அப்போது அவர்களுடைய விசுவாசம் வளரும், ஆன்மீகம் வரும், நிலைவாழ்வுக்கான உணவும் அவர்களுக்கு கொடுக்கப்படும். எனவே பக்தி முயற்சிகளோடு திருவருட்சாதனங்களை பக்தியோடு பயன்படுத்துதலும், அதோடு இறை வார்த்தையை தினமும் படித்து ஆழ சிந்திப்பதும் ஆண்டவரோடு வாழ்வதும் தான் ஒருவருக்கு வாழ்வு தருகின்ற உணவை கொடுக்கும். எனவே விசுவாசத்தோடு ஆண்டவரை தேடுவது என்பது அரசியலுக்காக அல்ல, நம்முடைய சொந்த சுயலாபத்தை தீர்த்து கொள்வதற்காக அல்ல, மாறாக நாம் விண்ணுலக வாழ்வை, இந்த உலகத்தில் நிறை வாழ்வை, உண்மையான வாழ்வை வாழ்வதற்காகவே இருக்க வேண்டும் என்பதுதான். நம்மையே நாம் ஆன்ம சோதனையிடுவோம். நம்முடைய நாம் கடவுளை தேடுவது நம்முடைய சுய லாபத்திற்காகவா அல்லது விண்ணுலகத்திற்கு தேவையான செல்வத்தை சேர்த்து வைப்பதற்காகவா, நிறைவாழ்வுக்காகவா என்று சிந்திப்போம். எங்களை நேசிக்கின்ற விண்ணகத்தந்தையை உம்மை போற்றுகிறோம். இந்த நாளுக்காக நன்றி சொல்கிறோம். தெய்வீக அருளை எங்களுக்கு தருவதற்காக நன்றி. எங்களை ஆசீர்வதிப்பதற்காக நன்றி. எங்களோடு பயணம் செய்வதற்காக நன்றி ஆண்டவரே. அந்த மக்கள் உம்மை பெரிய தலைவராக ஏற்றுக்கொண்டால் நிறைய பணம் கிடைக்கும், பொருள் கிடைக்கும், உணவு கிடைக்கும் என்று தேடி வந்தார்கள் ஆண்டவரே. நாங்கள் எப்பொழுதும் இந்த பணத்திற்காகவும் பொருளுக்காகவும் உம்மை தேடாமல் நீர் கொடுக்கின்ற விண்ணக உணவை பயன்படுத்தி இந்த உலகத்தில் நூறு மடங்கும் விண்ணுலகில் செல்வமும் சேர்த்து வைக்கக்கூடிய ஞானத்தை தாரும். அன்னை மரியே, எங்கள் அன்பு தாயே, உம் திருமகனிடம் எங்களுக்காக இடைவிடாது பரிந்து பேசும். ஆமென்.